அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மிகவும் லேட்டாக திருமணம் நடக்கப் போகும் நான்கு ராசியினரை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ராசி பட்டியலில் உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை பற்றி பார்த்து கொள்ளுங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜோதிட சாஸ்திரப்படி சில ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது மிகவும் தாமதமாகவே அமையும் என கூறப்படுகிறது. சிலருக்கு ஒரு பெண் பார்த்து விடுவார்கள், உடனடியாக அது திருமணம் அடைந்துவிடும். அதுபோல நமக்கு வாய்க்காது. அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி வாருங்கள் பார்க்கலாம். மனிதராக பிறந்த ஒவ்வொருவரின் வாழ்விலும் திருமணம் என்பது மிக முக்கியமான தருணமாகவே இருக்கின்றன. சிலர் இருபது வயதிலேயே திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். ஆனால் வேறு சிலரோ தனது தனிப்பட்ட இலக்குகள், சுதந்திரம் மற்றும் வாழ்க்கை முறையை முன்னுரிமையாக கொண்டு திருமணத்தை தள்ளி போடுவதாக எண்ணி திருமணத்தை தள்ளி போட்டு விடுகிறார்கள். சமூகம் எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தாங்கள் விரும்பிய வண்ணம் திருமணம் செய்து கொள்வார்கள். ஜோதிடத்தின்படி சில ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே திருமணத்தை தாமதப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளவர்களாக தென்படுகிறார்கள். அந்த நான்கு ராசிகளை பற்றித்தான் பார்க்கலாம். முதலாவதாக கும்பராசி நண்பர்கள். கும்பராசிக்காரர்கள் தனித்துவமாக விளங்குவதில் மாபெரும் சிறப்பு மிக்கவர்கள். சுதந்திரமாகவும் மிகவும் மதிப்பவர்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையை தனித்தன்மையுடன் வாழ விரும்ப ஆசைப்படுகிறார்கள். திருமணம் போன்ற பொறுப்புகளை உடனடியாக ஏற்பதற்கு அதிகமாக தயக்கம் காட்டுகிறார்கள். இவர்களுக்கு தனிப்பட்ட வளர்ச்சி, இலக்குகளை அடையும் ஆர்வம், புதிய அனுபவங்களை தேடும் ஆகியவை முக்கியமாக அவர்களுக்கு தெரிகிறது. வாழ்க்கையில் இலக்குகளை முழுமையாக அடைந்த பிறகு நான் திருமணத்தை செய்து பார்க்க போகிறேன் என யோசிக்கிறார்கள். திருமண உறவு அவர்களின் சுதந்திரத்தை பறிக்கும் என்றும் இலக்குகளை அடைய தடையாக இருக்கலாம் என்றும் அவர்கள் நம்புகிறார்கள். இது தவறான முடிவாகும். திருமணத்தால் ஏற்படும் உறவுகளால் அவர்களால் ஏற்படும் உதவியானது மாபெரும் நமக்கு சக்தியாக முடியும். பொருளுதவியாக இருந்தாலும் பெண்கள் நம் கூடவே இருந்து நமக்கும் உதவுவார்கள் என்பதை மறந்து விடுகிறார்கள். கும்பராசி என்பது சனி மற்றும் யுரேனஸ் கிரகங்களால் ஆளப்படும் ராசியாகும். யுரேனஸ் கிளர்ச்சி புதுமை, தீவிர மாற்றங்களுடன் தொடர்புடையது. அதே நேரத்தில் சனி பொறுப்பு, கர்மா மற்றும் தாமதங்களுக்கு காரகமாக விளங்கும் கிரகமாகும். எனவே இந்த இரண்டு கிரகங்களின் தாக்கங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு விரைவில் திருமண உறவில் தாமதத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் அவர்கள் திருமணம் தள்ளி போட்டுக்கொண்டே முப்பது வயதிற்கு மேல் திருமணம் செய்து கொள்கிறேன் என திருமணத்தை தள்ளி போடும் மனதில் இருக்கும் எண்ணம் உருவாக்கி கொள்கிறார்கள். அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்கள்.
தனுசு ராசி நண்பர்கள் சாகசங்களையும் மாபெரும் பயணங்களையும் அதிகமாக விரும்புவார்கள். இவர்களுக்கு வாழ்க்கை என்பது ஒரு பயமானதாக தோன்றுவதால் ஒரே இடத்தில் தங்குவது அல்லது திருமணம் போன்ற உறவுகளில் ஈடுபடுவது இவர்களுக்கு ஒரு சவாலான காரியமாக அமைகிறது என தெரிகிறது. தங்களுடைய இளமை காலம் முழுவதையும் உலகை ஆராய்ந்து புதிய வேலைகளை அறிந்து மகிழ்வதற்கு செல்விடுகிறார்கள். இவர்கள் பொதுவாக முதிர்ந்த வயதிலேயே திருமணத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். இந்த தனுசு ராசி நண்பர்கள் திருமண பந்தம் என்பது ஒரு குறிப்பிட்ட வயதிற்குள்ளேயே கட்டி போட்டுவிடும் என்று அவர்கள் தீவிரமாக நம்பி பயப்படுகிறார்கள். இதன் காரணமாக தனுசு ராசிக்காரர்கள் விரைவில் திருமண பந்தத்தை இணைவதற்கு விரும்பவில்லை. மேலும் தனுசு ராசியை பகவான் குரு பகவான் ஆள போகிறார். குரு பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி மற்றும் அதிர்ஷ்டத்தை வழங்குகிறார். இதன் காரணமாக இவர் உலகை ஆராய்ந்து தெரிந்து கொள்வதிலும் புதிய அனுபவங்களை பெறுவதற்கும் விரும்புகிறார்கள். தங்களைப் போலவே சாகசம் மற்றும் வளர்ச்சியில் ஆர்வமுள்ள துணையை காணும் வரை அவள் திருமணம் குறித்து யோசிப்பதே இல்லை. அதனால் அவர்களுக்கு திருமணம் என்பது மிகவும் லேட்டாகவே நடைபெறும். அடுத்ததாக மகர ராசி நண்பர்கள். மகர ராசி நண்பர்கள் மிகவும் ஒழுக்கமானவராக இருப்பார்கள். குடும்பத்திற்காக உழைத்து ஓடாய் தேய்பவர்கள். இவர்கள் தங்கள் எதிர்காலத்தை உறுதியாக்குவதற்கு கடுமையாக உழைத்து கஷ்டப்படுவார்கள். உறுதியான எதிர்காலத்தை அமைத்த பின்னரே நான் திருமணத்தை குறித்து யோசனைகளை தோன்றுவேன் என கூறுவார்கள். திருமணம் என்பது பெரிய பொறுப்பாக தோன்றுவதால் தங்கள் தொழில் மற்றும் பணத்தை உறுதிப்படுத்திய பின்னரே திருமணத்தை குறித்து இந்த மகர ராசி நண்பர்கள் யோசிப்பார்கள். இதன் காரணமாகவே மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தாமதமாக திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள். கும்பராசியைப் போலவே மகர ராசியும் சனி பகவானால் ஆளப்பட போகிறார். சனி பகவான் நீதி கட்டுப்பாடுகள், பொறுப்பு, தாமதங்கள், கர்மா ஆகியவற்றுடன் தொடர்புடையது. ஆதலால் நீங்கள் பொறுமையுடன் நீங்கள் செயல்பட விரும்புவார்கள். இளமை காலத்தில் தொழில் மற்றும் நிதிஸ்தானத்தை உறுதிப்படுத்த பின்னரே மகர ராசி நண்பர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் என விரும்புகிறார்கள். அடுத்ததாக கன்னிராசி நண்பர்கள். கன்னிராசிக்காரர்கள் ஒழுக்கமான கட்டமைப்புகள் மற்றும் பகுத்தறிவு மிக்கவர்கள். இவர்கள் யாரையும் அவ்வளவு எளிதில் நம்ப மாட்டார்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனை ஆராய்ந்து அதன் உட்கருத்தை தெரிந்து கொண்டே முடிவெடுப்பார்கள். திருமண வாழ்க்கையில் அதுபோல இவர்கள் அவசரப்பட்டு எதிலும் விழுந்து விடுவதில்லை. நிதானித்து அதன் சாகச பாவங்களை ஆராய்ந்து அவர்களுக்கு திருப்திகரமான முடிவு கிடைத்த பின்னரே திருமண உறவுகளில் இறங்குகிறார்கள். இவர்கள் ஒரு விஷயத்தை வெவ்வேறு கோணங்களில் அணுகுவதால் திருமணம் போன்ற பொறுப்புகளை அவ்வளவு எளிதில் சுமப்பது கிடையாது. மேலும் கன்னி ராசிக்காரர்கள் புதன் கிரகணத்தால் ஆளப்படுவார்கள். புதன் கிரக பேச்சு, அறிவு, விவரங்கள் தொடர்பான ஆகியவற்றிற்கு காரகராவார். எனவே கன்னி ராசிக்காரர்கள் திருமண உறவில் ஈடுபடுவதற்கு முன்னர் ஒவ்வொன்றையும் அலசி ஆராய்ந்த பின்னரே முடிவெடுப்பார்கள். இதன் காரணமாக அவர்கள் திருமணத்திற்கு நீண்ட காலமாக எடுத்துக்கொள்வார்கள். திருமணத்தை உடனடியாக நீங்கள் நடத்தி விடுவது என்பது மாபெரும் சக்தி உடையது.
எனவே இந்த நான்கு ராசிக்காரர்கள் திருமணம் செய்து கொண்டால் நம்முடைய பொறுப்பு துறப்பு அனைத்தும் அடங்கிவிடும் என பொய்யாக நம்பிக்கொண்டு திருமணத்தை தள்ளி போடுகிறார்கள். இதில் நீங்கள் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும். தற்போதைய உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொண்டால் மட்டுமே உங்களுக்கு உடனடியாக குழந்தை வாய்ப்பு ஏற்படும். ஆனால் திருமணத்தை தள்ளி போடுவதால் குழந்தை பாக்கியம் வெகுவாக பாதிக்கப்படும். ஆதலால் எவராக இருந்தாலும் இருபத்தைந்து வயதிற்குள்ளாகவே நீங்கள் திருமணம் செய்து கொள்வது மாபெரும் சக்தி வாய்ந்தது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.